ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் பாடுறதுனால நல்ல பேச்சாற்றலும் நாக்கு வன்மையும் கிடைக்கும். இப்போ நம்ம பாட்டை பார்க்கலாம். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகனையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாரும் நின் தாள் இணைக்கு என் நாத்தங்கு பொன்மொழி ஏறியவாறு நகை புடைத்தே. இப்ப இதோட பொருளை பார்க்கலாம். ஏத்தும் அடியவர் அப்படின்னா உன்னை வணங்குறாங்கல்ல அவங்க எல்லாம் ஈரேழு உலகனையும், அதாவது 14 உலகத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவரா அப்படின்னா அவங்க தான் படைக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது எல்லாமே செய்யறவங்க. அதாவது மும்மூர்த்திகளும் உன்னையதாமா வணங்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. கமல் பூங்கடம்பு அப்படின்னா நல்ல வாசனை தரக்கூடிய கடம்பு பூ. சாத்தும் குழல் அணங்கே அப்படின்னா இந்த மலரை அணிஞ்சிருக்கக்கூடிய கூந்தலுடையவளே. மனம் நாரும் நின் தாள் இணைக்கு அப்படின்னா உன்னோட காலடிகளை மும்மூர்த்தியும் பணிகிறாங்க, தேவர்களும் பணிகிறாங்கம்மா. அவங்க தலையில அணிஞ்சிருக்கிற மலர்கள் எல்லாம் உன் பாதத்துல உழுகுதுமா. இதனால உன் பாதத்துல எல்லா வகையான மலர்களோட மனம் வீசுதுமா. என் நா தங்கு பொன்மொழி ஏறியவாறே அப்படின்னா என்னோட நாக்குல ஏதோ ஒரு பாட்டை நான் பாட்டுக்கு வளர்றேம்மா, ஆனா அதையும் உன் பாதத்துல ஏத்துக்கிறே இல்ல. நகை புடைத்தே அப்படின்னா இந்த மாதிரி நான் நினைச்சாவே எனக்கு சிரிப்பு வருதுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பாடலுக்கு முழுமையான பொருள் என்னன்னா, மும்மூர்த்திகளோ தேவர்களோ வணங்குற பாதத்துல நான் எழுதுற பாடல்களையும் நீ ஏத்துக்கிற இல்லம்மா, என்னையும் பொருட்டா மதிச்சு நீ ஏத்துக்கிற இல்ல, அதை நினைக்கிறப்ப எனக்கு சிரிப்பா வருதுமா. இதைத்தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.